பொறுப்பு கூறலின்மை இலங்கையில் நீடிப்பு, மனித உரிமைகள் பேரவையில் சர்வதேசம் சுட்டிக்காட்டு. மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடி நடவடிக்கை அவசியம், ஐநா மனித உரிமை பேரவை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தெரிவிப்பு. பொறுப்பு கூறல் தொடர்பான தீர்மானங்களை ஏற்க மாட்டோம், ஜெனீவாவில் இலங்கை அறிவிப்பு. சந்திரகுமாரின் கட்சி பதிவு தேர்தல் ஆணைக்குழுவால் ரத்து. மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய சதித்திட்டம், மொட்டு கட்சி உறுப்பினர் தகவல். சாவகச்சேரி இந்து கல்லூரி மாணவி கின்னஸ் உலக சாதனை. இலங்கை அரசுக்கு எதிரான சர்வதேச ஆதரவை வரவேற்ற அமெரிக்கா. பொறுப்பு கூறலை முன்னெடுக்குமாறு இலங்கையை வலியுறுத்தும் ஐரோப்பிய ஒன்றியம். இன்று கூடும் தமிழரசு கட்சியின் சிறப்பு குழு தேர்தல் தீர்மானம் தொடர்பில் முடிவு. இலங்கையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இந்தியாவின் ஆலோசனை. அனைத்து பாடசாலைகளுக்கும் விசேட அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இறுதி போரின் போதும் அதற்கு முன்னதாக இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் இலங்கை பொறுப்பு குரலை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சர்வதேச நாடுகள் வலியுறுத்தியுள்ளன.
பொறுப்பு கூறல் மீண்டும் நிகழாமை உறுதிப்படுத்தல் மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை வலுப்படுத்தல் ஆகியவற்றுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கைக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையால் இரண்டு வருட அவகாசம் வழங்கப்பட்டது. இந்த அவகாசம் கடந்த மாதத்துடன் நிறைவுக்கு வந்த நிலையில் நேற்று ஆரம்பித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வு தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் இலங்கையின் பொறுப்பு கூறல் தொடர்பில் இதர விடயங்கள் தொடர்பிலும் சர்வதேசத்தால் கனதியாக வலியுறுத்தப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையில் பொறுப்பு கூறல் இன்மை தொடர்பில் தொடர்ந்தும் கரிசனை கொண்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வருடங்களாக இலங்கை நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது ஏற்றுக்கொள்ளும் அதே நேரம் அந்த நெருக்கடிகளால் பொறுப்புக்கூறல் பாதிக்கப்படக்கூடாது என ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நோர்டிக் நாடுகள் சார்பில் உரையாற்றிய பின்லாந்து பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதாகவும் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களிக்கப்படுதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் இலங்கை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையின் பொருளாதார மீட்சியை வரவேற்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் அமெரிக்க பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இலங்கையின் சித்திரவதைகள் தொடர்கின்றன. அத்துடன் நீண்டகால வலியுறுத்தப்பட்டு வரும் தண்டனைகள் விலக்கு போக்கு இன்னமும் முடிவு காணப்படவில்லை. தண்டனை விலக்களிக்கப்படுதல் நல்லிணக்கத்துக்கு பெரும் தடையாக காணப்படுகிறது. பொறுப்பு கூறலுக்காக அனைவரையும் உள்ளடக்கிய அணுகுமுறைக்கு அமெரிக்கா அழைப்பு விடுக்கின்றது என அமெரிக்க பிரதிநிதி மேலும் தெரிவித்தார். இதேவேளை இலங்கையின் பொறுப்புக்கூறலை மீள வலியுறுத்திய கனடா கண்மூடித்தனமான கைதுகள் வழிவகுக்கும் சுதந்திரத்தினை கட்டுப்படுத்தும் புதிய சட்டங்கள் குறித்து கரிசனை கொள்வதாகவும் தெரிவித்துள்ளது.
கடுமையான விதிமீறல்களில் சிக்கியுள்ளவர்களை பொறுப்பு கூற வைப்பது உட்பட குறிப்பிடத்தக்க பாதுகாப்புத்துறை சீர்திருத்தத்தை இலங்கை அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும் என வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார்.
கடுமையான விதிமீறல்களில் சிக்கியவர்களை பொறுப்பு கூற வைப்பது உட்பட குறிப்பிடத்தக்க பாதுகாப்புத்துறை சீர்திருத்தத்தை இலங்கை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும். மேலும் மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை கடந்த காலத்திலிருந்து பிரிந்து புதிய பாதையை உருவாக்க வேண்டும். மேலும் நாட்டின் நிலைமைக்கு ஐநா மனித உரிமைகள் பேரவை மற்றும் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான கவனமும் ஆதரவும் தேவை என ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து ஏழாவது கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடுமையான விதிமுறைகளில் சிக்கியவர்களை பொறுப்பு கூற வைப்பது உட்பட குறிப்பிடத்தக்க பாதுகாப்புத்துறை சீர்திருத்தத்தை இலங்கை அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும். மேலும் மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையின் கடந்த காலத்திலிருந்து பிரிந்து புதிய பாதையை உருவாக்க வேண்டும். மேலும் நாட்டின் நிலைமைக்கு ஐநா மனித உரிமை பேரவை மற்றும் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான கவனம் தேவை. ஐநா மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பமான நிலையில் இலங்கையின் மனித உரிமை மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பான மனித உரிமை பேரவையின் அறிக்கை மீதான கலந்துரையாடலின் போது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இங்கு அவர் மேலும் பேசுகையில், இலங்கை ஒரு தீர்க்கமான கட்டத்தில் நிற்கிறது. அலுவலகத்தின் அறிக்கை கடந்த ஆண்டு இரண்டு ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள போக்குகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தல்களை எடுத்து காட்டுகிறது. பிற்போக்கான சட்டங்கள் மற்றும் ஜனநாயக ரீதியான பரிசீலனைகள் மற்றும் சமநிலைகளின் பாதிப்பு, சிவில் சமூகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தல், தன்னிச்சையான தடுப்பு காவல் மற்றும் சித்திரவதை உட்பட கடந்த கால மீறல்களின் தொடர்ச்சியான வடிவங்கள் கவனத்தை ஈர்க்கின்றது. மேலும் ஆழமான மறுசீரமைப்புகள் இல்லாத நிலையில் எதிர்காலத்துக்கான உண்மையான அபாயங்களை கோடிட்டு காட்டுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் கடந்த கால தீமைகளை சர்வதேச குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதை கையாள்வதில் தோல்வியானது பழைய மோதல்களை புதுப்பிக்கிறது, புதிய மோதல்களை உருவாக்குகிறது, மேலும் மக்களை மீண்டும் மீண்டும் வேட்டையாடும் எதிர்கால மோதல்களுக்கு விதைகளை விதைக்கிறது. பொறுப்புக்கூறல் இல்லாமல் வன்முறையின் தொடர்ச்சியாகவும் வெறுமனே அதிக வன்முறையாக்கும். தண்டனை விலக்கீடு என்பது நாடுகளையும் சமூகங்களையும் பலவீனப்படுத்தும் ஒரு புற்றுநோயாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் பொறுப்புக்கூறல் உட்பட நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு தீர்மானங்களையும் ஏற்கப் போவதில்லை என இலங்கை அரசு அறிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வு ஜெனீவாவில் நேற்று ஆரம்பித்துள்ளது. இதன்போது உரையாற்றிய இலங்கை பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பான நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிராகரிப்பதாக அறிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையும் வெளிப்புற ஆதாரங்களையும் சேகரிப்பதற்கான பொறிமுறையையும் நாம் திட்டவட்டமாக நிராகரிக்கிறோம். இலங்கையின் சம்மதமின்றியும் பங்கெடுப்பின்றியும் அவை நிறைவேற்றப்பட்டமையினால் அவற்றை நிராகரிக்க வேண்டிய நிலையில் இலங்கை உள்ளது. இலங்கை பல தசாப்த கால மோதல்களால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என்றும் இலங்கையின் பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் மேலும் தெரிவித்தார். முன்னாள் விடுதலை புலிகள் இயக்க போராளிகளை புனர்வாழ்வுக்கு உட்படுத்தி இடம்பெயர்ந்தவர்களை மீளவும் குடியேற்றினோம் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தலைமையிலான அரசியல் கட்சியின் பதிவு தேர்தல் ஆணைக்குழுவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சி மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணைக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலம் முதல் இன்று வரை அந்த கட்சியின் கணக்கு அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கவில்லை. கணக்கு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு மூன்று தடவைகள் கடிதம் அனுப்பியும் பதில் அளிக்காத காரணத்தினால் தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு சமத்துவ கட்சியின் பதிவை நீக்கியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிப்பின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது பதினான்கு இலக்க அரசு இதழில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலில் சமத்துவ கட்சியின் பெயர் நீக்கப்பட்டு எழுபத்தேழு அரசியல் கட்சிகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை சந்திரகுமாரின் கட்சி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சிக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போது திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் கீழ் மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ இல்லம் மற்றும் அவரது பாதுகாப்பு என்பனவற்றை இல்லாமல் செய்து இந்த சூழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க ஆயுத்தமாகி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்தின் உண்மை நிலைமை அம்பலப்படுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்புக்கு வலியுறுத்தியுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதியான ரேணுக பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீண்ட காலமாக தண்டனை வழங்கப்படுவதில்லை என அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கான அமெரிக்க நிரந்தர பிரதிநிதி தூதுவர் மிக்கேல் டெய்லர் இதனை ஜெனீவாவில் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் பணியை அமெரிக்கா பாராட்டுவதாகவும் பொறுப்புக்கூறல் மற்றும் நிலைமாறு கால நீதியை மேம்படுத்துவதற்கான சர்வதேச ஆதரவை வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிரான மற்றும் நீண்டகால நிலையான வளர்ச்சியில் அதிக வெளிப்படைத்தன்மையை ஒருங்கிணைக்க அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நில அபகரிப்புகளை நிறுத்தவும் நில ஒப்பந்தங்கள் தொடர்பான வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் அமெரிக்கா இலங்கையை வலியுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நடந்து வரும் சித்திரவதைகள் பற்றிய உயர்ஸ்தானிகரின் அறிக்கையால் அமெரிக்கா அதிருப்தி அடைந்துள்ளது. இந்த நிலையில் சித்திரவதைகளுக்கு தீர்வு காணவும் அதற்கு பொறுப்பானவர்களை தண்டிக்குமாறும் இலங்கை அரசாங்கத்தை அமெரிக்கா வலியுறுத்துகிறது. மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நீண்ட காலமாக தண்டனை விதிக்கப்படாமல் இருப்பது நல்லிணக்கத்துக்கு தடையாக உள்ளது. எனவே அர்த்தமுள்ள நல்லிணக்கத்துக்கு உகந்த சூழலை வளர்க்கும் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை அரசாங்கத்திடம் அமெரிக்கா அழைப்பு விடுப்பதாக தூதுவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் கருத்து சுதந்திரத்தை நிலைநிறுத்துவதற்கும் சிவில் சமூக ஈடுபாட்டிற்கு முழு இடத்தை வழங்குவதற்கும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதற்கும் இலங்கையை ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகம் நேற்று ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சமர்ப்பித்த அறிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் வரவேற்றுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாடு எதிர்கொண்ட சவால்கள், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிதி நெருக்கடி தொடர்பாக அங்கீகரிப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு திட்டமிட்டு உருவாக்கப்படுவதை ஐரோப்பிய ஒன்றியம் நன்கு கவனித்தாலும் அதன் பணி பற்றிய தெளிவான வரைவை எதிர்பார்ப்பதாக ஜெனீவாவில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அதே நேரம் பொறுப்பு கூறல் மற்றும் உண்மையின் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு இன்று கூடுகின்றது.
கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் வைத்தியர் ப சத்தியலிங்கம், சிரேஷ்ட துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் எம் ஏ சுமந்திரன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய ஐவரும் இக்குழுவில் தெரிவு செய்யப்பட்டனர். கிழக்கிலிருந்து எவரும் இக்குழுவில் இல்லை என கூறப்பட்டமையினால் மட்டக்களப்பு மாநகர முன்னாள் மேஜர் சரவணபவன் ஆறாவது உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டது. பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கத்தின் வவுனியா பணிமனையில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் இந்த கூட்டம் ஆரம்பமாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளை ஆராய்ந்து அறிக்கையிடும் நோக்கில் இந்த சிறப்பு குழு நியமிக்கப்பட்டிருந்தது.
இன்று நாங்கள் எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த விடயங்களில் நாங்கள் எங்களுடைய ஒரு குழு, நாங்கள் ஐந்து பேர் கொண்ட குழு ஏற்கனவே தீர்மானித்ததை கேள்வி அறிந்திருப்பீர்கள். நாங்கள் ஒரு இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், என்ன அடிப்படையில் வா வாக்களிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியான கொள்கை, எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு, அதற்கான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான சேர்ந்த உரிமை அடிப்படையிலான தீர்மானங்கள், அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் வேட்பாளராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய கொள்கை அறிக்கை, அதாவது அரசியல் தேர்தல் அறிக்கையின் விடய தேர்தல் அறிக்கை விடயங்களையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த அதில் எங்களுக்கும் அவருக்கும் இணக்கம் ஏற்படக்கூடிய விடயங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மிக விரைவிலே பது பதினாலாம் தேதிக்கு முன்னர் அல்லது பதினைந்தாம் தேதி எங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையை நாங்கள் பொதுமக்களுடைய பொதுமக்களுக்காக ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய கொள்கை அறி கொள்கை அடிப்படையானதும் இனத்தினுடைய விடுதலை அடிப்படையானதும், அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் எங்களுடைய அபிப்பிராயம், எங்களுடைய கருத்து என்ன என்ற அடிப்படையிலும் அந்த அறிக்கையை நாங்கள் வெளியிடுவதற்கு இருக்கின்றோம். அநேகமாக பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நாங்கள் மீண்டும் இந்த ஐவரடங்கிய குழு அந்த அறிக்கையை நாங்கள் பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் வெளியிடுவோம்.
வேட்பாளர்களிடம் விஞ்ஞாபனங்கள் பார்த்து நாங்கள் அது இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேணுமென்றதால பதினாறாம் தேதி மேலே நாங்கள் இந்த குழு மீள சந்திக்கும்.
செயற்குழு கூட்டம் இருக்கா?
அதை பற்றி இன்னும் முடிவு செய்யலை.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக ரிசாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் பலரும் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் அலிகான் சரீப், முசலி பிரதேச சபை முன்னாள் தலைவர் ஏஜிஎச் சுபிகான் மற்றும் முசலி உலமா சபையின் முன்னாள் தலைவர் எம் தௌபிக் உள்ளிட்ட கட்சி செயற்பாட்டாளர்கள் பலர் கொழும்பு புலவர் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகத்தில் தமது ஆதரவை வெளியிட்டுள்ளனர். வடக்கில் உள்ள முக்கிய பிரதேச சபைகளில் ஒன்றான முசலி பிரதேச சபையின் ஒரேயொரு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் தவிர அனைத்து உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். அத்துடன் நாட்டை நெருக்கடி நிலையிலிருந்து மீட்ட ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் எமது கட்சி ஆரம்பம் முதல் இருந்தது எனவும் கட்சி தலைமையும் அந்த நிலைப்பாட்டையே கொண்டிருந்தது எனவும் கட்சி முக்கியஸ்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் கட்சியில் உள்ள சிலரது அழுத்தம் காரணமாக கட்சியின் தலைவர் வேறு வேட்பாளரை ஆதரிக்க முடிவு செய்தார். இருந்தாலும் எமது கட்சியின் பெரும்பான்மையானவர்களின் ஆதரவு ஜனாதிபதிக்கே வழங்கப்படுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதனூடாகவும் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்தி மாகாண சபைகளை இயங்கச் செய்வதன் ஊடாகவும் இலங்கையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என இந்தியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
ஜெனீவா நேரப்படி நேற்று காலை பத்து மணியளவில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் இந்தியா சார்பில் உரையாற்றிய பிரதிநிதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தின் உள்ளடக்க நடைமுறைப்படுத்தலில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் நாட்டின் தற்போதைய மனித உரிமை நிலவரம் என்பன தொடர்பில் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து உயர்ஸ்தானிகரின் அறிக்கை தொடர்பில் பேரவையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டனர். அதற்கமைய இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து இந்தியா சார்பில் உரையாற்றிய பிரதிநிதி போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இலங்கையின் புனர்வாழ்வளித்தல், மீள்குடியேற்றல் மற்றும் நாட்டை மீள கட்டியெழுப்பல் ஆகியவற்றுக்கு இந்தியா பல்வேறு உதவிகளை வழங்கியதாக தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்த வேளை பொருளாதார மீட்சி மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஆகியவற்றுக்கு இந்திய அரசாங்கம் மிகையான உதவிகளை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை இலங்கையுடான உறவை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களுக்கான சமத்துவம், நீதி, சமாதானம் ஆகியவற்றுக்கும் மறுபுறம் இலங்கையின் இறையாண்மை சுயாதீனத்துக்கும் ஆகியவற்றுக்கும் முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலும் அதற்கு பங்களிப்பு செய்யும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.